வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுத்த விவகாரத்தில் காங்கிரஸ் எவ்வளவு மெத்தனமாக செயல்பட்டுள்ளது என்பது தற்போது வெளிவந்துள்ள புதிய தகவல் மூலம் தெரியவந்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்றால் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வேட்பாளர்கள் பத்து பேர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். உள்நாட்டு ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் சீராக இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பர்வேஜ் கான் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுத்த விவகாரத்தில் காங்கிரஸ் எவ்வளவு மெத்தனமாக செயல்பட்டுள்ளது என்பது தற்போது வெளிவந்துள்ள புதிய தகவல் மூலம் தெரியவந்திருப்பதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், காங்கிரஸ் கட்சியின் இந்த நடவடிக்கை அக்கட்சியின் மீதான மக்களின் கோபத்தை அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக காங்கிரஸ் கட்சியை நம்ப மக்கள் தயாராக இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டின் ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டினை பலவீனப்படுத்தும் வகையில் காங்கிரஸ் அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுத்திருப்பதாக திரு நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கிய விவகாரம் தொடர்பாக ஆங்கில நாளேடு ஒன்றில் வெளியான கட்டுரையை அடுத்து பிஜேபி தலைவர்கள் பலரும் இந்த பிரச்சினை குறித்து கருத்து தெரிவித்து வருகின்றனர். தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விவரங்களை அடிப்படையாக கொண்டு ஆங்கில நாளேடு அக்கட்டுரையை வெளியிட்டுள்ளது. மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி பொறுப்பேற்றால் வேலை வாய்ப்புகள் அதிகரிப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இளையோரின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் அவர்களை தொழில் முனைவோர்களாக உருவாவதற்கான திட்டங்களும் செயல்படுத்தப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். முப்பது லட்சம் புதிய அரசு பணியிடங்கள் உருவாக்கப்படும், தொழிலாளர்களின் சமூக பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் போன்ற பல்வேறு உறுதிமொழிகளை காங்கிரஸ் அளித்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இளையோருக்கு காங்கிரஸ் அளிக்கும் உத்தரவாதம் இது என்றும் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். மக்களவைக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவிற்கான தேவையான அனைத்து முன்னேற்பாட்டு பணிகளும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தேர்தல் பணிகளில் ஈடுபடவுள்ள அலுவலர்களுக்கு உரிய பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. யாருக்கு வாக்களித்தோம் என்பதை அறிந்து கொள்ளும் வசதியுடன் கூடிய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தின் செயல்பாடுகள் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. முதற்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ள தொகுதிகளில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருப்பதால் சின்னங்களை பொருத்துவதற்கான நடவடிக்கைகளும் தொடங்கியுள்ளன. வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கான செயல் திட்டங்களும் வகுக்கப்பட்டுள்ளன. பதற்றம் அளிக்கக்கூடியவை என கண்டறியப்பட்டுள்ள வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கண்காணிப்பிற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
தமிழகத்தில் வாக்குச்சாவடி சீட்டுகள் நாளை முதல் விநியோகம் செய்யப்பட இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார்.
போட்டோ ஐடென்டி கார்டு இல்லைன்னா கூட நம்ம எலெக்ஷன் கமிஷன்ல நம்ம வெப்சைட்ல நீங்க வந்து பார்க்கலாம். இன்னும் பன்னிரெண்டு ஆவணங்கள் நம்ம ஏதாவது ஒரு எடுத்துட்டு போனா கூட அதுல சம்பந்தப்பட்ட போலிங் ஆஃபீஸர்ஸ்க்கு நாங்க ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அது வச்சுட்டு நம்ம ஓட் போடலாம். ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப் நம்ம ஃபர்ஸ்ட் ஏப்ரல்ல இருந்து ஆரம்பிச்சு தேர்ட்டீன்த் ஏப்ரலுக்கு உள்ள எல்லா ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஸ்லிப் நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம். பிஎல்ஓ மூலமா அது கொடுக்கப்படும். ஸோ அதுக்கும் நாங்க ஸ்ட்ரீம்லைன் பண்ணிட்டு இதெல்லாம் எப்படி கொடுக்கலாம், அதுக்கு டிஓஸ் எல்லாம் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு எல்லா ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம்.
வாக்குச்சாவடிகளில் கூடுதல் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார்.
இதுவரைக்கும் நாங்கள் seven thousand eight hundred fifty one central government staff இல்லைனா பேங்க் ஸ்டாஃப் அந்த மாதிரி இவங்க independent of the state government இருப்பாங்க. இவங்கெல்லாம் நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துட்டு கிரிட்டிக்கல் அண்ட் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ல மோஸ்ட்லி டெப்யூட் பண்ண போகிறோம். நம்ம மாநில பொறுத்த வரைக்கும் forty five thousand web streaming camera polling ஸ்டேஷனுக்கு உள்ளே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். Out of sixty nine thousand and all forty five thousand நாங்கள் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு சில கிரிட்டிக்கல் வல்னரபிள் போலிங் ஸ்டேஷன்ல inside the polling booth, outside the polling பூத்தும் நாங்கள் இந்த C C T V camera or web streaming நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம்.
இதற்கிடையே இந்த தேர்தலில் பணபலம் பயன்படுத்தப்படுவதை தடுப்பதற்கான கண்காணிப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்படும் பணம் மற்றும் பரிசுப் பொருட்களும் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றன. உரிய ஆவணங்களை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்களிடம் ஒப்படைக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடத்தை நெறிமுறைகள் முழுமையாக பின்பற்றப்படுவதை அரசியல் கட்சிகள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. நூறு சதவீத வாக்குப்பதிவை வலியுறுத்தும் வகையிலான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேபோல முதல் முறை வாக்காளர்கள் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் நடைபெற்ற இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்க உள்ளதை ஆவலோடு மகிழ்ச்சியுடனும் எதிர்நோக்கியிருப்பதாக தெரிவித்துள்ளனர்.
கௌசல்யா, நான் மானாமதுரை தொகுதியை சேர்ந்தவள். புதிய வாக்காளர் என்ற முறையில் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. என் குடும்பத்தோடு சேர்ந்து முதல் முறை வாக்களிக்கப் போகிறேன். பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்கப் போகிறேன் என்பது மிகவும் பெருமையாக உள்ளது. அனைவரும் இத்தேர்தலில் வாக்களித்து பலமான அரசை உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
என் பேர் உதயகுமார். நான் சிவகங்கை மாவட்டம் நாமனூர் சேகரம் லட்சுமிபுரத்தில் இருக்கேன். நான் முதல் முறையாக பாராளுமன்றத்துக்கு வாக்களிக்க போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது. அனைவரும் வாக்களிக்கணும். வாக்களிக்கிறதுங்கிறது வந்து நம்மளோட உரிமை, கடமையும் கூட.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
வாக்கு என்பது உங்கள் உரிமை, வாக்களித்தல் உங்கள் கடமை. கடமை புரிந்து உரிமை பெறுவது ஜனநாயகத்தின் தனிப்பெரும் பெருமை. கோட்டை கதவை திறக்கும் சாவி உங்கள் வாக்காய் இருக்கலாம். நீங்கள் அளிக்கும் ஒற்றை வாக்கில் தேசிய கொடியே சிறக்கலாம். இதயம் சொல்வதை கேளுங்கள், எல்லாரும் வாக்களியுங்கள். உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு, உங்கள் வாக்கு நித்திய வாக்கு, உங்கள் வாக்கு சத்திய வாக்கு.
நாட்டின் உயரிய விருதான பாரத ரத்னா விருதினை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பிஜேபியின் மூத்த தலைவர் திரு எல் கே அத்வானிக்கு இன்று வழங்கினார். புதுதில்லியில் உள்ள திரு எல் கே அத்வானி இல்லத்திற்கு சென்று குடியரசுத் தலைவர் இந்த விருதினை வழங்கினார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபியைச் சேர்ந்த பத்து வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள இந்த தேர்தலுக்கான வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் நேற்று நிறைவடைந்தது. இதனையடுத்து இவர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். அறுபது உறுப்பினர்களை கொண்ட அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைக்கு நடைபெறவுள்ள இந்த தேர்தலில் பிஜேபியைச் சேர்ந்த பத்து பேர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதை அடுத்து எஞ்சிய ஐம்பது தொகுதிகளுக்கு மட்டுமே வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. உள்நாட்டு ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் சீராக இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மும்பையில் முதலீடு தொடர்பான உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார். நடப்பு நிதியாண்டின் நான்காவது காலாண்டில் இது எட்டு சதவீதமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த தினமான ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமானோர் பங்கேற்றனர். மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக தில்லி போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு கைலாஷ் கெலாட்டிடம் அமலாக்கத்துறையினர் நேற்று விசாரணை மேற்கொண்டனர். ஐந்து மணி நேரம் நடைபெற்ற இந்த விசாரணைக்கு பிறகு செய்தியாளர்களிடையே பேசிய திரு கைலாஷ் கெலாட் அமலாக்கத்துறையின் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் அளித்திருப்பதாக கூறினார். அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பர்வேஜ் கான் வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஆடவர் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் அவர் இந்த பதக்கத்தை கைப்பற்றினார். சான் லூயிஸ் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிக்கி காலியாண்டா பூனாச்சா, ரித்விக் சௌத்ரி போலிப்பள்ளி இணை பட்டம் வென்றது. மெக்சிகோவில் நடைபெற்ற இந்த போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் சுவிட்சர்லாந்தின் பெல்லியர் ஹஸ்லர் இணையை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கச்சத்தீவை இலங்கைக்கு விட்டுக் கொடுத்த விவகாரத்தில் காங்கிரஸ் எவ்வளவு மெத்தனமாக செயல்பட்டுள்ளது என்பது தற்போது வெளிவந்துள்ள புதிய தகவல் மூலம் தெரியவந்திருப்பதாக பிஜேபி கூறியுள்ளது. மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்றால் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று காங்கிரஸ் தெரிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி வேட்பாளர்கள் பத்து பேர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். உள்நாட்டு ஒட்டுமொத்த வளர்ச்சி விகிதம் சீராக இருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பர்வேஜ் கான் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.